இயேசு கிறிஸ்து அந்த ஆலயத்துல காணிக்கை பெட்டி முன்னாடி நின்று கொண்டிருப்பார். ஒரு செல்வந்தர் எப்படி போட்டிருப்பாரு காணிக்க? நிறைய போட்டிருப்பார் இல்லையா? ஒரு ஏழை விதவை பெண் என்ன செஞ்சாங்களா? 2 காசு போட்டாங்களாம். இது நம்ம ஆடியன்ஸா, பார்வையாளரா நம்ம உட்கார்ந்து அந்த இடத்துல உட்கார்ந்து இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யாரை பாராட்டுவோம்? செல்வந்தரை பாராட்டுவோம் இல்லையா? அவர் எவ்வளோ கொடுத்திருக்கிறாரு தேவனுக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டுவோம். தேவன் அங்க கைகள்ல கொடுக்கப்பட்டதை பார்க்கல, அவங்க கையில மீதி எவ்வளவு வச்சிருக்கிறாங்கிறதை அவர் அறிந்திருந்தார். கொடுத்தது போக கரங்களில் எவ்வளவு இருக்கிறது அது வெளியில தெரியாது, பார்வையாளர்களுக்கு தெரியாது. ஆனா யாருக்கு தெரியும்? தேவனுக்கு தெரியும். அந்த ஏழை விதவை பெண் தன்னிடம் உள்ளதையெல்லாம் போட்டாங்களாம். ஒவ்வொரு செயலும் அவருடைய பார்வைக்கு முன்பாக வெளியரங்கமாக இருக்குது. உங்க செயல்களை இல்ல, அவர் இருதயத்தை பார்க்கிறார். அந்த இருதயத்தோடு இணைந்த செயல்களை அவர் அங்கீகரித்துக் கொள்ளுகிறார். நம்முடைய இருதயத்தை அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.